Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 1-6-2024 வைகாசி மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் தான் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் ஜவாப் கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பது என்று பேருக்காக புகழுக்காக ஆசைப்பட்டீர்கள் என்றால் செலவுகள் பழுத்துவிடும். பிறகு வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். சிலருக்கு கடன் கூட ஏற்பட்டுவிடும். அதீத கவனமாக இருப்பது முக்கியம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்கக்கூடிய மேஷம் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபமான நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, சுப செய்திகள், குடும்பத்திற்கு விரையும், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அனுகூலமான அமைப்பாக காணப்படும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். டக்கென்று அனுகூலங்கள் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு திடீர் கௌரவம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கவனம். உத்தியோகத்திற்கு ஒரு 5 நிமிடத்திற்கு முன்பாக தொழிலுக்கோ சென்றுவிட்டு அமர்ந்து கொள்வது புத்திசாலித்தனம். வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது அதை விட புத்திசாலித்தனமான அமைப்பு. அக்கம் பக்கத்தில் யாராவது ஏதாவது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுக்கொள்ளுங்கள். தர்க்கம் செய்து அவமானப்பட நேரிடும் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். புதிய அறிமுகத்தில் அதீத கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம் காணப்பட்டாலும் குடும்பத்திலும் வண்டி வாகனத்திலும் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஏனென்றால் சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். கண்டிப்பாக வெளியிடம் தொழில் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிம்மம் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசி கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பிள்ளைகள் விஷயமெல்லாம் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்றை நிறைவேறுவதற்குண்டான உங்களுடைய முயற்சி குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவதற்குண்டான முயற்சி. தயவுசெய்து அதில் அதிக கவனம் செலுத்துங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். லீகல் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தின் அளவு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட அந்த பணவரவு தடை நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் சமயத்தில் அன்புடன் அரவணைத்து அவர்கள் பொறுமையாக கையாளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய சிறிய தேகாரோக்கிய குறைபாடு கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது அதீத முக்கியம். கோளறு பதிகத்தை கேட்க கேட்க குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்பட வேண்டுமென்றால் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75 படிக்க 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 எப்பேற்பட்ட தடையும் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்பு ஏற்படும். இரத்த பந்த உறவுகள் மூலியமாக ஆச்சரியம் ஏற்படும். சந்தோஷத்தின் விளிம்புக்கு செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தெய்வீக காரியங்களுக்கு உத்தரவாதம் காணப்படும். குடும்பத்தை விட்டு தொலைதூர பயணங்கள் வந்தாலும் அதில் சந்தோஷ பயணங்கள் காணப்படுவது ஆச்சரியத்தின் அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம் படிப்படியாக ஏற்படுவதற்குண்டான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி என்று அபிவிருத்திக்கு பஞ்சமில்லாமல் டக்கு டக்கு டக்கென்று எடுப்பார்க்கக்கூடிய அமைப்பு. வார்த்தைகளில் மட்டும் அதிக கவனமாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையான சூழ்நிலை வரும். ஏழரை சனியின் தாக்கத்தில் வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்களேன். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தேகாரோக்கியம், வாகனம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். புது முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.